மோடிக்கு எதிராக களமிறங்கும் சீமான் இந்திய அரசியலில் திடீர் திருப்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். பொதுவாகவே பாராளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெரிய கட்சிகள்னு சொல்லப்படக்கூடிய சில கட்சிகள் மட்டும்தான் நிற்பாங்க, அதற்கான விடயங்கள் மட்டும்தான் நடக்கும்னு பார்த்துக்கங்களேன். அதாவது திமுகவோட ஒரு கூட்டாளிகளாக இருக்கக்கூடிய காங்கிரஸும் அதிமுகவின் கூட்டாளியாக இருக்கக்கூடிய பாஜகவும் தான் நிற்பார்கள். இவர்கள் இருவருக்கும் உள்ளே தான் நடக்கும். இப்போது ஆம் ஆத்மி அப்படிங்கிற இன்னொரு கட்சியும் அதற்காக சில விஷயங்கள்லாம் முன்னெடுத்துட்டு வந்திருக்காங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற கட்சி எப்போவுமே வந்து மாநிலங்களின் உரிமையை பேசக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஒரு பாராளுமன்றத்தில் இறங்கி வேலை செய்யணுங்கிற எண்ணம் கிடையாது, எப்போதும் அவர்கள் அதை செய்ததும் கிடையாது. ஆனால் இந்த முறை வந்து எல்லா இடத்துலையும் தமிழ் தமிழர் தமிழர்களுக்காக நாங்கள் இருக்கோம் அப்படின்னு பேசிக்கிட்டு பீத்திக்கிட்டு தெரிகிற ஏமாற்றிய ஒரு தீம் பாஜக இருக்குது பார்த்தீங்களா. அவர்கள் வந்து நாங்கள் ராமநாதபுரத்தில் மோடியை நிற்க வச்சு வெற்றி பெற வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெற்றுக்கூச்சல் பயங்கரமாக போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதற்கு சரியான பதிலடி கொடுக்கும் விதமாக அண்ணன் சீமான் அவர்கள் நேற்றைய தினம் திருச்சியில் பேசியிருக்கிற அந்த பொதுக்கூட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு இந்த பாராளுமன்றத்தில் பெரிய ஈடுபாடு கிடையாது, அதில் நிற்கணும் அப்படிலாம் இல்லை. ஆனால் ராமநாதபுரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மோடி நிற்கிறாராம், அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி 24 தேர்தலில் வேறு மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ண போகிறேன் அப்படின்ட்டு அண்ணன் சீமான் அவர்கள் சூசகமாக ஒரு எச்சரிக்கை விட்டிருக்காருங்க. இது வந்து நாம் தமிழர் கட்சி மட்டும் இல்லாமல் பலருக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா நாம் தமிழர் கட்சியுடைய தாக்கம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியும். இப்போ அவர்கள் ஒட்டுமொத்தமாக எல்லா இடத்துலையும் நின்று வெற்றி பெறலாம் நினச்சாலும் கூட ஒரு இடத்துல குறிப்பிட்டு நாம் தமிழர் கட்சி இறங்கி வேலை செஞ்சதுன்னா அந்த இடத்துல, அதாவது இங்கே இருக்க மாநில இருக்கவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இல்லை அவரை பிடிக்குதோ பிடிக்கலனாலும் கூட அதிக அளவுக்கு சீமானை நல்லா தெரியும், சீமானோட அரசியல் தெரியும். ஆனால் மோடிங்கிறவர் வந்து இந்த இடத்துல எப்போவுமே ஒரு பூதம் தான், அவருக்கு யாரும் வாக்கு செலுத்த போகிறது கிடையாது. ஆனால் அவரை எப்படியாவது ஏமாற்றி இவர் ஒரு அதிமுகவுடைய கைப்பாவையாக அப்படி இப்படி செயல்பட்டு அந்த அதிமுக ஓட்டர்ஸை அப்படியே திருப்பி எப்படின்னா ஜெயிச்சிடலாங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க செய்தாலும் கூட ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இங்கே நாம் தமிழர் கட்சி செய்ய போது அதற்கான சம்பவத்தை நம்ம காத்திருந்து தான் பார்க்க போகிறோம். நேரடியாக மோடியை எதிர்ப்பது, பாஜகவை எதிர்ப்பதுனா இதுதான் தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு திராவிடர்களுக்கு தெளிவாக பாடம் எடுத்திருக்கிறார் அண்ணன் சீமான். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க.